ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் தேமுதிக சார்பில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் நகர செயலாளர் ரகு தலைமையில் நடைபெற்றது. முதலாம் நினைவு நாளை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். கேப்டன் விஜயகாந்த் புகழ் ஓங்குக கோஷங்கள் எழுப்பினார்கள். 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். பானாவரம் கூட்டு சாலை கொண்ட பாளையம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொன்னுரங்கம், தினேஷ், நரசிம்மன், சோலை, ராமமூர்த்தி, சரவணன், மார்டின் ஸ்வீட், ஞானசேகர், முரளி, சதீஷ், சுரேஷ், கோவிந்தராஜ், ஏழுமலை மற்றும் நகர நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
போங்க, ரெண்டு பேரும் போடுங்க.
இரு, இரு, வராங்க, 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 வராங்க. அந்த பக்கம், அந்த பக்கம். இந்த பக்கம். ஆமா, அந்த பக்கம் போமா, அப்படியே போய்.
மேலே மேலே போனால் உங்களுக்கு எல்லாம் மெசேஜ், அவருக்கு ஈவனாக ஃபோட்டோ வரும்.